வணக்கம், இது உங்கள் ஜாப் 360 தமிழ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSCலேருந்து Group 2 2Aக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட் நியூஸ் என்னன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் Group 2 2Aக்கான நோட்டிஃபிகேஷனை பற்றியான அப்டேட் நியூஸ் போடும்போது உங்களுக்கு வீடியோ வரும். இப்போ Group 2க்கான அப்டேட் நியூஸ் என்னென்னு பார்த்தோன்னா, ஆல்ரெடி Group 2க்கு இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து document_verification, இன்டர்வியூ எல்லாமே முடிச்சிட்டாங்க. அண்ட் Group 2க்கு வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு நேற்று ஈவினிங்கே வந்து ரேங்க் லிஸ்ட்டும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்டில் வந்து நம்ம வந்து எத்தனாவது ரேங்க் அப்படின்றதையுமே அதுலேயும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே அதுக்கான பிடிஎஃப்கான லிங்க் வைக்கிறேன். அப்படி இல்லைனா பிடிஎஃபே நான் வந்து டவுன்லோட் பண்ணி வைக்கிறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா நம்ம டெலிகிராம் சேனலில் இதுக்கான பிடிஎஃப்கான லிங்க் கொடுக்குறேன், அதையும் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டோட்டலாக வந்து 324 ரேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் உங்களோட ரேங்க் எத்தனாவது ரேங்க் அப்படின்றத உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் வச்சு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ போஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்களுக்கு கவுன்சிலிங் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. செலக்ட் ஆன எல்லாருக்குமே ஆல்ரெடி வந்து மெமோ வந்திருக்கும். அந்த மெமோவில் தான் நம்மளோட கவுன்சிலிங் டேட் என்ன, டைம் என்ன அப்படின்றதெல்லாம் இருக்கும். அந்த மெமோவையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னையிலேருந்தே, அதாவது 21 ஃபெப்ரவரிலேருந்தே வந்து சில பேருக்கு வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிட்டு உங்களோட கவுன்சிலிங்கான டேட் என்னன்றதை உங்கள் மெமோவில் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு Group 2Aக்கான வந்து அப்டேட்டான நியூஸ் என்னென்னு பார்த்தோன்னா, இன்றைக்கான இம்பார்ட்டண்டான நியூஸ் அவங்களுக்கு தான். அது என்னென்னு பார்க்கலாம். நேற்று ஈவினிங், அதாவது 20/2/2024 ஃபெப்ரவரி 20 வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து TNPSC சைட்லேருந்தே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது கூடவே Group 2Aக்கு செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் நிறைய பேருக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜ்லேயும் சரி இவங்களோட ப்ரெஸ் ரிலீஸ்லேயும் சரி ஒரே நியூஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட் இந்த மெசேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, you are instructed to upload your rectified document in OTR. அதாவது நம்மளோட ரெக்டிஃபைட் டாக்குமெண்ட் வந்து இதில் என்ன இது இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம டாக்குமெண்ட் வந்து அவங்க என்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்களோ அதை ரெக்டிஃபை பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க Group 2Aக்கு. அது எதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணணும்னா 5/3/2024க்கு முன்னாடி நம்ம வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம அந்த டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணியிருப்போம். பட் அவங்க வந்து செக் பண்ணும்போது அவங்களுக்கு சில டவுட்ஸ் வந்து அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கும். அதனால அந்த டாக்குமெண்ட்டை வந்து ரெக்டிஃபை பண்ணி ரிட்டனும் அப்லோட் பண்ணுங்கள், ஃப்ரெஷ்ஷாக அப்லோட் பண்ணுங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து 5/3/2024 நைட்டு 12 மணிக்குள்ளே நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ணலைன்னா என்ன ப்ராப்ளம் வருன்றதே அவங்க கொடுத்துருக்காங்க. Failing which your provisional admission on screen certificate verification will be cancelled and you will not admitted to the next stage of selection. அதாவது நீங்கள் வந்து அந்த 5/3 மார்ச் 5ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணலை, அந்த அப்லோட் பண்ணலைன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களை வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நாங்கள் வந்து செலக்ட் பண்ண மாட்டோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் ஸ்டேஜில் நம்மளோட நேமே இருக்காது, கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து செக் your OTR அப்படின்ற மெசேஜ் தான் வந்திருக்கு. இந்த மெசேஜுக்கான அர்த்தம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ வந்து யார் யாருக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கோ அவங்கெல்லாம் TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட OTRஐ போட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு ரிட்டனும் அப்லோட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து கேட்டிருக்கிறது என்னதுன்னா வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை ரிட்டனுமே நிறைய பேர் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் புதுசாக தான் அப்லோட் பண்ணியிருப்பீங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. ரிட்டனும் அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதே தான் நம்மளோட TNPSCயோட நேத்திக்கான ப்ரெஸ் ரிலீஸ்லேயுமே அதே லைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, இன் ஆர்டர் டூலேருந்து இருக்குது தெரியுமா, அதுலேருந்து வாசிச்சு பாருங்கள். அதுலேயும் அதே லைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, மெசேஜ் மட்டும் இல்லை, கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து மெயிலும் செக் பண்ணி பாருங்கள். மெயில்லையும் மேபி வந்து உங்களுக்கான மெசேஜ், அதாவது இன்டிமேஷன் வந்திருக்கும். நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ரிட்டன் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற இன்டிமேஷன் வந்து மெயிலில் கூட உங்களுக்கு மெசேஜாக வந்திருக்கலாம். அதனால் மெயில் அண்ட் மெசேஜ், நார்மல் மெசேஜையும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கான OTR open பண்ணி அதில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரிட்டன் அப்லோட் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ வந்து நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்து இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் நமக்கு கேட்டிருக்காங்கன்னு தெரியுது. அது எப்படி அப்லோட் பண்ணணும்னா, நம்ம நார்மலாக இசேவை மையத்திலே கொண்டு போய் கொடுத்தோன்னா நமக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் ரிட்டனும் அப்லோட் பண்ணி தந்துடுவாங்க. ஸோ இப்போத்துலேருந்து நல்லா செக் பண்ணிவிட்டு சீக்கிரமாக வந்து மார்ச் 5ஆம் தேதிக்குள்ளேயுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. மார்ச் 5ஆம் தேதி இருக்குது அப்படின்றதுனால வெயிட் பண்ணாதீங்க. லாஸ்ட் டேயில் வந்து வெப்சைட் ரொம்ப வந்து பிஸியாக இருக்கும். ஸோ இப்போவே வந்து நம்ம அப்லோட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு, இப்படி யாருக்கெல்லாம் மெசேஜ் வந்திருக்கோ அவங்க மட்டும் தான் ஓப்பன் பண்ணி பார்க்கணுமா OTR அப்படின்னா அப்படி கிடையாது. அவங்க ப்ரெஸ் ரிலீஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எல்லா கேண்டிடேட்ஸுமே வந்து செக் பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி மெசேஜ் வந்திருந்தாலும் சரி, வராதவங்களும் சரி, நம்மளோட OTRஐ நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட் TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அங்கேயும் மெசேஜ் வந்திருக்கலாம். ஸோ group 2A candidates எல்லாருமே இப்போத்துலேருந்தே உங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில், அதாவது TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு OTRஐ போட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நமக்கான இன்டிமேஷன் ஏதாவது வந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. எப்போனாலும் உங்களுக்கும் மெசேஜ் வரலாம். நெக்ஸ்ட்டு, இப்போ நிறைய பேருக்கு மெசேஜ் வந்துருச்சு. அவங்களாம் வந்து ரொம்ப பேனிக் ஆகிட்டே இருப்பாங்க. என்ன நமக்கு வந்து மெசேஜ் வந்துருச்சு, நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் ஏதோ தப்பாக அப்லோட் பண்ணிட்டோமோ அப்படின்ற பயத்திலே இருப்பாங்க. ஸோ பயப்படலாம் ஒன்றுமே தேவையில்லை. இதில் ரிஜெக்ட்டும் ஆகாது, எதுவுமே ஆகாது. ஒரு தடவைக்கு 2-3 தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு ரிட்டனும் அப்லோட் பண்ணுங்கள். ஃப்ரெஷ் டாக்குமெண்ட்டாக வந்து அப்லோட் பண்ணுங்கள். இப்போ வந்து நிறைய பேருக்கு இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னோம்ல, ஆல்ரெடி அவங்க வந்து ஃப்ரெஷ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ரிட்டனும் என்ன மெசேஜ் வந்திருக்குன்னா, ஃப்ரெஷ்ஷான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு தான் வந்திருக்கு. ஸோ அவங்க வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, ரிட்டனும் அதே டாக்குமெண்ட்டை தான் அந்த அப்லோட் பண்ணுவாங்க. இந்த மெசேஜ் வந்து யாருமே வந்து பயப்பட தேவையில்லை. நமக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிருமோ, நமக்கு இந்த மாதிரி மெசேஜ் வந்துருச்சே, நம்மளை வந்து நெக்ஸ்ட் செலெக்ஷனுக்கு வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எந்த பயமுமே வேண்டாம். யார் ரொம்ப பயப்படணும்னா, நம்ம அப்லோட் பண்ணும்போதே சில பேர் வந்து மேஜரான மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய பண்ணியிருப்பாங்க. அதாவது அவங்க கம்யூனிட்டியே மாற்றி கொடுத்துருப்பாங்க. இப்போ பிசிக்கு பதிலாக எம்பிசின்னு அப்ளை பண்ணியிருப்பாங்க, அல்லது வந்து பிசிக்கு அல்லது எம்பிசிக்கு பதிலாக எஸ்சின்னு அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் தான் ரொம்ப பயப்படணும். ஏன்னா அவங்களுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதுவாக இருக்காது. அவங்க அப்லோட் பண்ணியிருக்கிற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கும் அவங்க வந்து அப்ளை பண்ணும்போது செலக்ட் பண்ணியிருக்க கம்யூனிட்டிக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி மேஜரான மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கவங்க வந்து கொஞ்சம் பயப்பட தேவை தான். ஏன்னா வந்து மேபி ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எதுக்காக அப்படி சொல்கிறோன்னா, அவங்களோட கம்யூனிட்டிக்கான கட் ஆஃபில் அவங்க செலக்ட் ஆகிருக்க மாட்டாங்க, அதர் கம்யூனிட்டிக்கான கட் ஆஃபில் அவங்க செலக்ட் ஆகிருப்பாங்க. அதாவது இப்போ மேபி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, அவங்க வந்து பிசி எம்பிசியாக இருப்பாங்க, ஆனால் மார்க் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க எஸ்சின்னு செலக்ட் பண்ணியிருந்தால் எஸ்சி கம்யூனிட்டியில் வந்து அவங்க செலக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதை மாதிரி கம்யூனிட்டியே மாற்றி செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணும்போது மாற்றி செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்துருந்துச்சு, அப்லோட் டாக்குமெண்ட்டுன்னு ரிட்டனும் வந்துருந்துச்சுன்னா அவங்க தான் கொஞ்சம் பயப்படணும். அதனால் அதை மாதிரி ப்ராப்ளம் வர்றவங்க மட்டும் வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து யோசிச்சுட்டு இனிமேல் அப்ளை பண்ணுங்கள். மற்றபடி யாருக்குமே வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. எந்த டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் ரிட்டன் வந்து அப்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரிஜெக்ட்லாம் ஆகாது. அவங்க இன்னொரு டைம் செக் பண்ணிவிட்டு உங்களை செலக்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் வந்து ரொம்ப மைன்யூட்டாக செக் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் நேம் வந்து அருண், பட் அவங்க வந்து அருள்னு கொடுத்துட்டாங்க. அதை கூட அவங்க செக் பண்ணிவிட்டு நேம் மிஸ்டேக்ஸ் இருக்குன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து நெக்ஸ்ட் டைம் அப்லோட் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் டைம் வந்து TNPSCக்கு அப்ளை பண்ணுறவங்களே இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து வராமல் பார்த்துக்கோங்க. இது வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் தான் நமக்கு வந்து ப்ராப்ளமாக வந்து கொடுக்கும். இதை தவிர்த்துட்டு உங்களுக்கு வந்து வந்திருக்க மெசேஜில் வேறு ஏதாவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதில் உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்ம TNPSCயோட ஹெல்ப் டெஸ்கோட நம்பருக்கு கால் பண்ணாலே அவங்களே நமக்கு வந்து அதுக்கான கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு சுத்தமாக ஒன்றும் புரியல, அவங்க என்ன சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க அப்படின்றதுலேயே நிறைய டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் TNPSCயோட ஹெல்ப் டெஸ்க்குக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்டை நம்ம எங்கே அப்லோட் பண்ணணும்னா இ சேவை மையத்தை தான் அப்லோட் பண்ணணும். அதுதான் நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிடலாம், எங்கே போயிட்டு அப்லோட் பண்ணணும்னா இ சேவை மையத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த அப்டேட்டான நியூஸையும் இந்த ப்ரெஸ் ரிலீஸையும் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருந்தோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் சரி, அல்லது உங்களுக்கு வந்திருக்க மெசேஜ் அல்லது உங்களுக்கு மெசேஜே வரல அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் சரி, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். யாருக்கெல்லாம் மெசேஜ் வந்திருக்கு, இன்னும் நிறைய பேருக்கு வரல. ஸோ உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.